ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சித்ரா பௌர்ணமி சக்தி வாய்ந்த நாளில் இந்த மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்ன தீபங்கள், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், இதை ஏற்றுவதினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, நிறைய விசேஷமான நாட்கள் என்று கள்ளழகர் மதுரையில் ஆற்றில் இறங்கக்கூடிய ஒரு பெரும் திருவிழாவும் இன்றைய நாள் தான் நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்த சத்தியர் நாராயணர் பூஜையும் இந்த சித்ரா பௌர்ணமியில் பண்ணுவது அப்படிங்கிறது மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த நாளில் நாம முக்கியமாக ஏற்ற வேண்டிய தீபங்களும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த தீபத்தை ஏற்றி நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய கோரிக்கைகளும் தேவைகளும் மிக விரைவிலேயே நம்மளுக்கு நடக்கும். அப்படி இந்த நாட்களில் நாம ஏற்ற வேண்டிய முக்கியமான மூன்று தீபங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. நம்ம நிறைய பேர் சித்ரா பௌர்ணமியில வந்து திருவண்ணாமலையில கிரிவலம் வருவாங்க. நிறைய ஊர்களில் மலை மேல் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களாக இருந்தாலும் சரிங்க, முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் அவங்க வந்து கிரிவலம் வருவாங்க. உங்க ஊர்ல கிரிவலம் வரக்கூடிய ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா நீங்க வாங்க. திருவண்ணாமலை போய் சென்று நீங்க வந்து அங்க வழிபாடு செஞ்சு கிரிவலம் வர முடியும் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் வீட்டில் நாம ஏற்றக்கூடிய தீபங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் தீபம் கட்டாயம் நீங்க ஏற்ற வேண்டும். சிவபெருமானுக்கு நெய் தீபம் கட்டாயம் நாம ஏற்ற வேண்டும். நீங்க வீட்டுல வழிபாடு செய்யறீங்கன்னாலும் சரி, கோவில்ல போய் வழிபாடு செய்யறீங்கன்னாலும் சரி, கட்டாயம் இந்த இரண்டு நெய் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பு வாய்ந்தது. நீங்க கோவில்ல ஏற்றீங்க அப்படின்னா இரண்டு நெய் தீபங்கள் ஏத்திட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அபிஷேகத்திற்கு ஏதாவது உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வீட்டிலனா நீங்க கட்டாயம் நெய் தீபமும் ஏற்ற வேண்டும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவம் இன்று மிக சிறப்பாக நம்மளுக்கு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனா நாம வந்துட்டு நம்மளால அங்க போய் எல்லாராலையும் போய் மதுரையில பார்க்க முடியாது. அதனால நாம வீட்டுல வழிபாடு செய்யும் போது சர்க்கரை தீபம் நாம ஏற்ற வேண்டும். இந்த சர்க்கரை தீபம் எப்படி ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல நீங்க நாட்டு சர்க்கரை வச்சாலும் சரி, இல்ல வெல்லம் வச்சாலும் சரி, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சுட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க.
நெய் ஊத்தி தீபம் ஏத்திக்கோங்க. இந்த சர்க்கரை தீபம் அப்படிங்கிறது கள்ளழகருக்கு மிக பிடித்த ஒரு தீபமாகும். அதுவும் நீங்க இன்றைய நாள்ல ஏத்தி வழிபாடு செய்யும் போது கள்ளழகரின் அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி இன்ற நாள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மிக சிறப்பான ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால நாம ஏற்ற வேண்டிய மூன்றாவது தீபங்கள் என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் நம்மளுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி வருகிற காரணத்தினால முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் நீங்கி வீடு, மனைகள், வாகனங்கள் அது மாதிரி வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இன்றைய நாள் கட்டாயம் நீங்க முருகப்பெருமானுக்கு இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த வெற்றிலை தீபம் எப்படி ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு வெற்றிலை எடுத்து அது வந்து கிழிஞ்சலோ அழுகலோ இல்லாம நல்லா முழுமையான வெற்றிலையாக இருக்க வேண்டும். அப்படி எடுத்துட்டு அதுல வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த நுனி பகுதி வெளிப்பக்கமாகவும் காம்பு பகுதி உள் பக்கமாகவும் இருக்கிற மாதிரி ஆறு வெற்றிலையை அப்படியே பரப்பி வச்சுட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு இந்த தீபத்தை வந்து நாம முருகப்பெருமானுக்காக ஏற்றக்கூடிய தீபம். இன்றைய நாள் இந்த முக்கியமான இந்த மூன்று தீபங்களை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யுங்கள். காலையில நீங்க செய்யறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, மாலை நேரங்கள்ல நீங்க செய்யறீங்கன்னாலும் பரவாக இல்லை. இந்த இரண்டு வேளையிலுமே நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில வழிபாடு செய்யும் போது கட்டாயம் இந்த மூன்று தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் கடவுளின் அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.